Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்னைக்கு ஒரு அழகான ரெண்டு மாடி புத்தம் புது வீடை தான் சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஆத்திக்காட்டு விளை. இந்த ஆத்திக்காட்டு விலைக்கு நம்ம நாகர்கோவிலேருந்து பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில் Chettikulam beach road, N G O colony, Sivanthi Athanar college, Athikattu Vilai. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க புத்தம் புது வீடு. இந்த வீட்டுக்கு பாத வசதி பார்த்தீங்கன்னா பதினாறு அடி பாத வசதி இருக்குது. இந்த வீடு மொத்தம் ரெண்டரை சென்டில் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடோட கட்டுமானம் பணி எல்லாமே சுடு செங்கல்ல தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு சுற்றி பரிமாறதுக்கு இடம் விட்டு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் வசதியோடு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட தரைதளம் பார்த்தோம்னா தரைதளத்தில் ஒரு பெரிய ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் வச்சு தான் அந்த தரைதளம் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ பார்க்குறது தான் தரைதளத்தில் உள்ள பெரிய ஹாலை தான் நம்ம இப்போ தர பார்க்குறோம். இந்த ஹாலில் வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு தான் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமில் உள்ள கபோர்டு ஒர்க் எல்லாமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முதல் மாடிக்கு நமக்கு ஸ்டேர் கேஸ் வந்து வீட்டு ஹாலில் இருந்து போகிறது மாதிரி தான் இந்த ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு முதல் மாடியில் ரெண்டு பெட்ரூம் ஒரு பால்கனி வச்சு தான் இந்த முதல் மாடி அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ பார்க்குற முதல் மாடி, முதல் மாடியில் உள்ள ஹால் தான் பார்க்குறோம். இந்த முதல் மாடியில் இப்போ தே இந்த வீட்டோட ட தர வேலைகள் எல்லாமே டைலில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு மர வேலைகள் எல்லாமே தேக்கில், விலை உயர்ந்த தேக்கில் தான் இந்த வீட்டோட மர வேலைகள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வீடு மூணு பெட்ரூம் வச்சு எல்லா மூணு பெட்ரூமுக்கே அட்டாச் பாத்ரூம் வச்சு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.